வணக்கம். PHOENIX MEDIA உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மனு கொடுக்க வந்தவரிடம் லஞ்சம் வந்து வாங்கப்படுவதாக அந்த வர வழக்கறிஞர் வந்து புகார் தெரிவிக்கிறாரு. அது எந்த இடம் பார்ப்போம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் குடிநீர் இணைப்பு மாற்றத்திற்கு லஞ்சம் கேட்டிருக்காரு. அந்த ராசிபுரம் நகராட்சியில் பில் ஆய்வாளராக பணிபுரிஞ்சு வந்திருக்காரு. இவர் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே சுமார் ஒரு அஞ்சு வருஷமாக பணிபுரிஞ்சிருப்பார். அவர் பேர், அந்த வழக்கறிஞர் பேர் அன்பழகன். அவர் பேர் வந்து அன்பழகன். வீட்டு வரி குடிநீர் இணைப்புக்கு வரி புதுசாக போடணும் போட்டு அந்த பில் கலைஞரை அணுகுறாங்க. அந்த பில் ஆய்வாளர் வந்து பார்த்திங்கன்னா ராசிபுரம் நகராட்சியில் இருக்க பில் ஆய்வாளர் ரகுபதி என்றவர் லஞ்சம் வந்து கூச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் எனக்கு வந்து லஞ்சம் கொடுங்க, அப்போ தான் நான் உங்களுக்கு பெயர் மாற்றம் செய்து தருவேன் என்று அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து கேட்டிருக்காரு. அதை வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக அந்த ஆடியோ பரவலாக பரவி வருகிறது. அது சம்மந்தமாக அந்த நகராட்சி ஆணையர் வந்து விசாரணை செய்கிறாரு. விசாரணை செஞ்ச பிறகு அந்த ரகுபதி என்ற பில் ஆய்வாளர் வந்து சஸ்பெண்ட் செய்கிறாங்க. இது முழுக்க முழுக்க நகராட்சிகளில் தொடர்ந்து லஞ்ச லாவணியாக நடந்து வருகிறது. இப்போ நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் என்பவர் பார்த்திங்கன்னா அந்த தலைமை அலுவலகத்தில் நாலு வருஷமாக இருக்கார். இவர் மேலே ஏற்கனவே பல புகார்கள் இருக்குது. இவருடைய நிர்வாகத்துக்கு கீழே தான் நகராட்சி மாநகராட்சியில் பார்த்திங்கன்னா திருவேற்காட்டில் லஞ்சம், திண்ணனூர் லஞ்சம், பில் ஆய்வாளர் தொடர்ந்து ஓசூர், இது போல் பல நகராட்சிகளில் பில் ஆய்வாளர் மாட்ட சி வாய்ப்பு இருக்குது. சிக்கி கொண்டு இருக்காங்க பல பேர். இப்போ வேலூர் மாநகராட்சியில் எடுத்துங்க, அந்த வருவாய் ஆய்வாளர்கள் பத்து வருஷமாக இருக்காங்க ஒரே நகராட்சியில். கேட்டால் எனக்கு விஜயகுமார் வந்து ரொம்ப பழக்கம், நாங்கள் வேலூரில் ஆர்டிஎம்மாக இருந்தார், நாங்கள் பார்த்துருவோம் அவரை, ஏ மாதம் மாதம் அவர் பார்த்துட்டு வந்துட்டா எங்களை ட்ரான்ஸ்ஃபர்லாம் போட மாட்டாங்க, தமிழ்நாடு முழுவதும் மாற்றப்பட்டாங்க, எங்களை மாற்ற மாட்டாங்கன்று அங்கே வேலூர் மண்டலத்தில் இருக்க மாநகராட்சியில் இருக்க அதிகாரி வந்து வெளிப்படையாக பேசுகிறாங்க.